Hi friends, welcome back to Mom's Kitchen Rithi. இன்றைக்கி வந்து பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம கீரையிலேயே நிறைய வகை கீரைகளை நம்ம சாப்பிட்டுட்டு வரோம். அரைக்கீரை, சிறுகீரை, அப்புறம் வந்து முளைக்கீரை, வெந்தயக்கீரை, பாலக்கீரை, அப்புறம் வந்து முருங்கைக்கீரை, இது மாதிரி நிறைய கீரை வகைகளை நம்ம சாப்பிட்டுட்டு வரோம். ஒவ்வொரு கீரையிலும் ஒவ்வொரு ஒரு பெனிஃபிட் இருக்குது. நம்ம இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது கண்ணுக்கு. இந்த கீரையை வந்து நம்ம காம்போடவும் போடலாம், காம்பு இல்லாமலேயும் செய்யலாம். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப குழந்தைங்க கொஞ்சம் காம்பு எல்லாம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் குழந்தைங்களுக்கு நம்ம செய்கிறப்ப வெறும் கீரையை மட்டும் கிள்ளி மேலே இருக்க காம்பு வரைக்கும் கிள்ளிக்கலாம். மொத்த காம்பும் போடாமல் ஓரளவுக்கு காம்பு வரைக்கும் கிள்ளி எடுத்துக்கலாம். இந்த கீரையை நல்லா ஒரு 2 தடவை நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதை இது மாதிரி பொடியாக நறுக்கி கட் பண்ணி வச்சுக்கலாம். கீரை சாப்பிடாத பசங்களும் இது மாதிரி நம்ம கீரையை இந்த விதத்தில் செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப அழகாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், கடலைப்பருப்பு இதெல்லாம் பொரிஞ்ச பிறகு ஒரு காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். 10 பல்லு பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வந்து நல்லா வதங்கின பிறகு கோல்டன் ப்ரௌன் கலரில் அதுக்கப்புறமா ஒரு சின்ன வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயமும் வதங்கின பிறகு நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்த அந்த கீரையை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கீரையை குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்குனால கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கீரையை பொடியாக நறுக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம பொடியாக நறுக்கிறோமோ சீக்கிரமாக வந்து கீரை வெந்துடும். ஏன்னா இதில் ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. 2 கை அளவு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டாலே போதும். நம்ம அலசி வைக்கிறதுனால அந்த கீரை வந்து ஈரமாக தான் இருக்கும். அதனால் தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டிய வேலையே இல்லை. நான் எப்படி தெளிச்சிருக்கேன் பாருங்கள் தண்ணி, அந்த அளவுக்கு தண்ணி வந்து தெளித்தாலே போதும். மீடியம் சிம்மில் வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் இந்த கீரை நல்லா வெந்துடும். கீரையோட கலர் மாறிடுச்சு. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீரையும் நல்லா வெந்துடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து 2 கைப்பிடி அளவுக்கு வந்து ஒரு 50 கிராம் துவரம்பருப்பை வந்து ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். கீரையில் பருப்பு சேர்த்தோன்னா நல்ல டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அதோடு இந்த பருப்போட ஒரு கப்பு தேங்காய் சேர்க்குறப்ப இன்னும் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் சிறு கசப்பு இருக்கும். அது தெரியாமல் இருக்கிறதுக்கு இந்த தேங்காவும் பருப்பும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம வீக்லி ஒன்ஸ் இது மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் இந்த கீரை கொஞ்சம் போட்டு சாப்பாடை கலந்து கொடுத்தோன்னா ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு முட்டை ஆம்லேட்டோ இல்லை வேக வச்ச முட்டை மசால் இல்லைனா வெறும் அப்பளம் இல்லை உருளைக்கிழங்கு பொரியல் எது கொடுத்தாலும் குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் சூப்பராக சாப்பிட்டு வருவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.